அனைவருக்கும் வணக்கம். பேரானந்தம் உங்களுக்குள்ளேயே. இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் கடந்து வரும்போது உங்களிடத்தில் அமைதி நிலைத்திருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அலுவலகத்துக்கு செல்லும் போது குப்பை நிறைந்த பகுதியை கடந்து செல்ல வேண்டியிருக்கும். அதை உங்களால் சகித்து கொள்ள முடியாது. ஆயினும் என்ன செய்வது? டன் கணக்கில் வாசனை திரவியம் வாங்கி அந்த குப்பை மீது தெளிக்க முடியாது. ஆனால் சிறிதளவு வாசனை திரவியம் எடுத்து உங்கள் உடையில் தெளித்து கொள்ளலாம். உங்கள் கர்ச்சீஃபில் சிறிது தடவிக்கொண்டு மூக்கால் நுகர்ந்து பார்க்கலாம். இப்படி செய்து கொண்டு அந்த குப்பை நிறைந்த பகுதியின் துர்நாற்றத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு செல்லலாம். அந்த சூழ்நிலையை வெற்றி கொள்ளலாம். நீங்கள் கரடு முரடான கற்களும் முட்புதர்களும் நிறைந்துள்ள மலைப்பகுதியினை கடந்து செல்ல வேண்டியிருந்தால் என்ன செய்வீர்கள்? நன்கு உழைக்கக்கூடிய ஒரு ஜோடி காலணிகளை தயார் செய்து கொண்டு அதன் உதவியுடன் கடும் பாறைகளையும் கூரிய முட்களையும் கடந்து செல்வீர்கள். அவை அங்கு இருப்பது பற்றிய கவலையே உங்களுக்கு இல்லை. ஆகவே நம்மால் உலகை திருத்த முடியாது. உலக மக்களின் இயல்பை உங்களால் மாற்ற முடியாது. உங்கள் இல்லத்தில், உங்கள் அலுவலகத்தில், உங்கள் பேருந்தில் அனைத்து வகையான மக்களும் இருக்கிறார்கள். நீங்கள் மந்திர கோலை எடுத்துக்கொண்டு அவர்களை மாற்றிவிட முடியாது. உங்களை சுற்றியுள்ள மனிதர்களையும் பொருட்களையும் மாற்றி அமைக்க விரும்பும் உங்கள் திறமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. நீங்கள் உங்களின் எஜமானன். உங்களை நீங்களே நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அருளாளரும் ஞானியுமான ஒரு குருநாதர் வயது, கல்வி, பண்பாடு, செல்வம், அந்தஸ்து, அதிகாரம், திறமை அல்லது இயல்பான மனவளம் ஆகியவற்றில் உங்களை விட குறைந்த நிலையில் உள்ளவர்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் கோபப்படாதீர்கள், எரிச்சல் அடையாதீர்கள். உங்களை விட குறைவான தகுதி உடையவர்களிடம் கனிவுடனும் கருணையுடனும் நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சமமான தகுதி உடையவர்களிடம் நட்புணர்வுடனும் பழகுங்கள். அவர்களின் வெற்றியிலும் அதிர்ஷ்டத்திலும் நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். பொறாமை, போட்டி உணர்வுகளை அகற்றிவிட்டு இதயத்தில் உண்மையான நட்புணர்வு இருக்குமாறு செய்யுங்கள். சாதாரணமாக ஒரு சிலர் தம்மை விட அந்தஸ்திலும் பலத்திலும் சக்தியிலும் செல்வத்திலும் அல்லது படிப்பிலும் உயர்ந்தவர்களை கண்டால் பரபரப்பும் பதட்டமும் நடுக்கமும் கொண்டு மன அமைதியை இழந்து விடுகின்றனர். அத்தகையவர்களிடம் விழிப்புண விழிப்புடன் படிப்படியாக அமைதியை நிலவச் செய்ய வேண்டும். நீங்கள் எப்போதும் அமைதியாக இருக்க வேண்டும், சஞ்சலப்படக்கூடாது. இப்படி இருந்து கொண்டு நீங்கள் பரபரப்பு நிறைந்த இந்த உலகில் சுற்றி வரும்போது நீங்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் அமைதியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடத்தில் அமைதி நிலவும் போது மகிழ்ச்சியும் குடிகொண்டிருக்கிறோம். இது புற உலகில் வாழும் மக்களின் இயல்பை பொறுத்த விஷயம். இந்த புற உலகத்தின் பொருட்கள், சம்பவங்கள், நடப்புகள் ஆகியவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சில நேரங்களில் நமது ஆசைகள் நிறைவேறுகின்றன. சில நேரங்களில் நமது ஆசைகள் நிறைவேறுவது இல்லை. ஆசைகள் நிறைவேறிய பொழுது மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பதும், ஆசைகள் நிறைவேறாமல் ஏமாற்றம் அடையும் பொழுது துவண்டு போவதும் நல்லதல்ல. அப்படி செய்தால் இந்த சம்பவங்களை ஒட்டியே உங்களுடைய மகிழ்ச்சியும் வருத்தமும் அமையும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் மன திருப்தியுடன் இருப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் உற்சாகமாக இருங்கள். ஒரு சம்பவம் நீங்கள் விரும்பியதும் விரும்பியது போல நடந்தால் மகிழ்ச்சி அடையுங்கள். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக அது நடந்தாலும் மகிழ்ச்சி அடையுங்கள். மூன்றாவது வகையில் வேறு விதமாக இந்த சம்பவம் நடந்தாலும் மகிழ்ச்சி அடையுங்கள். நடந்திருப்பது இறைவனின் திருவுள்ளப்படி நடந்திருக்கிறது என்று கருதி அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகம் இறைவனின் உலகம். இந்த உலகத்தில் நடப்பது எல்லாம் இறைவனின் விருப்பப்படி நடக்கிறது. சூரிய ஒளியில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படவில்லையா? மழை பெய்யும் போது நீங்கள் மகிழ்ச்சி அடையவில்லையா? நடந்ததெல்லாம் நன்மைக்காகவே நடந்திருக்கிறது என்று கருதி அனைத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளும் தத்துவம் இறுதியில் உங்களுக்கு நன்மையை தரும், அமைதியை தரும். எது எப்பொழுது நிகழ்ந்தாலும் அது குறித்து மகிழ்ச்சி அடையுங்கள். ஒரு பொருள் குறிப்பிட்ட தன்மையில் இருப்பதற்கும் குறிப்பிட்ட தன்மையில் இல்லாதிருப்பதற்கும் பொருத்தமான காரணம் ஒன்று இருக்கிறது. காரணம் இன்றி எதுவுமே நடப்பதில்லை. இங்கு நடக்க வேண்டியதை இறைவன் தன் விருப்பப்படி திட்டமிடுகிறான். எது குறித்தும் ஆனால் எது குறித்தும் உங்களுக்கு தொடக்கத்தில் காரணம் புரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த காரணத்தை நீங்கள் காலப்போக்கில் புரிந்து கொள்வீர்கள். எல்லாம் நன்மையாகவே முடியும். ஆகவே நீங்கள் அனைத்து சம்பவங்களுக்கும் பின்னே இறைவனின் திருவுள்ளம் நிறைந்திருக்கிறது என்று உணர்ந்து அதை அப்படியே மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதற்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஆகவே அனைத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்தால் உங்களுக்கு நன்மையே ஏற்படும். ஆனால் நடை நடைபெறும் சம்பவங்களால் நீங்கள் சில சமயம் மகிழ்ச்சியடைந்து சில சமயம் வருத்தப்பட்டால் உங்களுக்கு தீமையே வந்து சேரும். ஆகவே என்ன நிகழ்ந்தாலும் உங்கள் நன்மையை கருதி அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள். உங்களுக்குள் இருக்கும் மகிழ்ச்சியை கெடுக்கும் அளவிற்கு எதனையும் அனுமதிக்காதீர்கள். இந்த வாழ்க்கை தத்துவத்தை, இந்த பார்வை போக்கை வளர்த்து கொண்டால் உங்களிடத்தில் எப்பொழுதும் அமைதி நிலவும். அமைதி இருக்கும் இடத்தில் ஆனந்தம் இருக்கும். மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பதை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அமைதியாக இருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்குள்ளே இருக்கும் அமைதியை குலைக்க எதனையும் அனுமதிக்காதீர்கள். அப்பொழுதுதான் நீங்கள் அறிவுடையவராக ஆவீர்கள். அப்பொழுது மட்டுமே மகிழ்ச்சியின் திறவுகோல் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியை விரும்பாதவர் யாரேனும் உண்டா? மகிழ்ச்சியின் திறவுகோல் அமைதி. அமைதியின் திறவுகோலை ஒரு வகையில் உங்களுக்கு விளக்கிச் சொல்ல நான் முயற்சித்தேன். இது விஷயமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய அனைத்தையும் நான் சொல்லிவிடவில்லை. ஆயினும் ஓரளவுக்கு நான் சொல்லியிருப்பதை நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் கடைபிடித்தால் அமைதியின்மை நிலவும். சூழ்நிலைக்கு மத்தியில் நீங்கள் வாழ்ந்து வந்தாலும் உங்களிடத்தில் மேன்மேலும் அமைதி குடிகொள்ளும் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்க முடியும். அமைதியுடன் நீங்கள் ஆனந்தத்தையும் அடைவீர்கள். அமைதியும் ஆனந்தமும் இணை பிரியாதவை. உங்களால் அவற்றை பிரிக்க முடியாது. நம்மிடத்தில் அமைதியை தோற்றுவித்துக் கொண்டு உலகத்தில் நாம் ஈடுபடும் அனைத்து செயல்களிலும் அமைதி நிலவச் செய்ய வேண்டும். இதில் தான் உங்கள் அறிவு வெளிப்படும். நீங்கள் இப்படி செயல்பட்டால் மகிழ்ச்சி இயல்பாகவே பின்தொடர்ந்து வரும். பகவத்கீதைக்கு அறிமுகம். நீங்கள் எனது இந்த சொற்பொழிவை தனி மனிதர்கள் என்ற முறையில் கேட்கக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். ஆனால் உங்களது தெய்வீக இலக்கை அடைவதற்கான பயணத்தை மேற்கொண்டுள்ள ஜீவாத்மாக்கள் என்ற முறையில் நீங்கள் எனது சொற்பொழிவை கேட்க வேண்டும். மனத்தில் இருத்தி கொள்ள வேண்டும். இது இறை விழிப்புணர்வு, இது ஆத்ம அனுபவம், இது ஆன்மீக ஒளி பெறுதல். இதற்கு குறைவான எதுவும் இல்லை.
எனது இந்த சொற்பொழிவை உயரிய இந்த விழிப்புணர்வுடன் கேட்டு மனத்தில் இருத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த பின்னணியில் நான் ஒரு தனி மனிதன் என்ற முறையில் தனி மனிதர்களை கொண்ட ஒரு குழுவிற்கு சொற்பொழிவு செய்வதாக நினைக்காமல், ஒரு துறவி சில சாதகர்களுக்கு அல்லது மாணவர்களுக்கு சொற்பொழிவு செய்வதாக நினைக்காமல், பரம்பொருளின் கருவியாக இருந்து அதன் குரலை ஒலிப்பதாக கருதி இந்த சொற்பொழிவை நிகழ்த்துகிறேன். அந்த பரம்பொருளில் இருந்து வந்த ஜீவாத்மாக்களுக்கு இந்த சொற்பொழிவை நிகழ்த்துகிறேன். ஜீவாத்மா மீண்டும் பரமாத்மாவுடன் ஒன்று சேர வேண்டும். ஆனால் ஜீவாத்மா பரமாத்மா என்ற மையத்திலிருந்து சிறிது காலமாக விலகி போய் இருக்கிறது. ஆகவே இந்த ஜீவாத்மா இந்த மையத்திற்கு மீண்டும் வந்து பரமாத்மாவுடன் இரண்டர கலக்க வேண்டும். இந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு பரம்பொருள் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஜீவாத்மா தனது சொந்த இல்லமாகிய பரமாத்மாவிடம் மீண்டும் வந்து சேர வேண்டும். இது அதன் பிறப்புரிமை. பக்குவப்படாத இந்த விந்தை உலகில் நீங்கள் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். எப்பொழுதும் ஒளிமயமாக உள்ள அளவிடற்கரிய அமைதி நிலவும் எல்லையற்ற பேரானந்தம் நிறைந்திருக்கும் தன்மையுடைய உங்களுக்கு சொந்தமான இருப்பிடத்தை விட்டு ஏன் இப்படி அலைந்து திரிகிறீர்கள்? பிறப்புக்கும் இறப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் கவலைக்கும் நீங்கள் தான் காரணம் என்று நினைத்து கொண்டு ஏன் இப்படி அலைந்து கொண்டிருக்கிறீர்கள்? இருட்டில் ஏன் தடுமாறி நிற்கிறீர்கள்? ஏன் தள்ளாடுகிறீர்கள்? ஏன் அழுகிறீர்கள்? ஏன் புலம்புகிறீர்கள்? இவை அனைத்தும் தவிர்க்கக்கூடியவை, தேவையற்றவை. உங்களது பந்தத்தை நீங்கள் நீடிக்க செய்ய வேண்டாம். நீங்கள் எழுச்சியுற்றால், விழிப்புற்றால், நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொண்டால், நீங்கள் அடைய வேண்டியது எது என்பதை அறிந்து கொண்டால், மனித வாழ்க்கை என்பது உலகில் சுகத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டது அல்ல என்றும் எல்லையற்ற பரம்பொருளை அடைவதற்காக முன்னேறி செல்லும் வழி என்றும் புரிந்து கொள்வீர்கள். இந்த நோக்குடன் நீங்கள் வாழ்க்கையை நடத்தி ஞான ஒளி பெற வேண்டும், முக்தி பெற வேண்டும், பூரணத்துவம் பெற வேண்டும், முழுமை தன்மையை அடைய வேண்டும், பூரணமாக ஆத்ம ஞானமும் விழிப்புணர்வும் பெற வேண்டும். இந்த உலகில் மனித குடும்பத்தின் அங்கமாக ஜீவாத்மா பிறவி எடுக்கிறது. இந்த மனித குடும்பத்தின் பல்வேறு பிரிவினர் உலகத்தின் பல பாகங்களில் வாழ்கின்றனர். அவர்கள் பல்வகை வாழ்க்கை முறைகளை உருவாக்கி இருக்கின்றனர். தமக்குரிய பல்வேறு வாழ்க்கை நடைமுறைகளை வகுத்து கொண்டுள்ளனர். பல்வேறு பழக்க வழக்கங்களை, பிறருடன் கொள்ளும் உறவுகளை, தத்தமக்குரிய மொழி பழக்க வழக்கங்கள், பாரம்பரியம், பண்பாட்டு பெருமை ஆகியவற்றுடன் பல்வேறு வகையான தகவல் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டுள்ளனர். நாம் அனைவரும் மனிதர்கள். நாம் ஒவ்வொருவரும் நான் என்று சொல்லிக் கொள்கிறோம். நான் வாழ்கிறேன், நான் இருக்கிறேன் என்று சொல் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் நான் இருக்கிறேன் என்று சொல்வது பற்றி ஒவ்வொருவரும் கொண்டிருக்கும் கருத்தும் தருகிற விளக்கமும் முற்றிலுமாக வேறாக இருக்கிறது. அதனை விளக்கி உரைப்பதும் புரிய வைப்பதும் ஒருபோதும் முடியாத காரியமாக இருக்கிறது. ஏனெனில் நாம் வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழும் அணு அணுகுமுறையில் பல்வேறு வகைகளும் பிரிவுகளும் வேறுபாடுகளும் உள்ளன. மனிதர்கள் பேசும் மொழி, அவர்களின் பண்பாடு, நல்லதை போற்றும் மதிநலம், வாழ்க்கை குறிக்கோள், விஷயங்களை புரிந்து கொள்ளும் ஆற்றல், உணவருந்துதல், சமுதாய பழக்க வழக்கங்கள் மற்றும் பாரம்பரியம் ஆகியவை ஒருவருக்கொருவர் பெரிதும் வேறுபட்டிருக்கின்றன. சில இறந்த தமது உற உணவு சிலர் இறந்த தமது உறவினர்களின் உடலை புதைத்து சமாதி எழுப்புகின்றனர். சிலர் அதனை எரித்து சாம்பலாக்கி விடுகின்றனர். சிலர் இறந்தவர்களின் உடலை பறவைகளுக்கு இரையாக்கி விடுகின்றனர். சிலர் அதை ஒன்றும் செய்யாமல் அப்படியே வைத்து விடுகின்றனர். தைலமிட்டு பாதுகாத்து வை வைத்திருக்கின்றனர். இந்த புத்தகத்தின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். இதுபோல பொக்கிசமான ஆயிரக்கணக்கான நூல்களை பிடிஎஃப் வடிவில் இலவசமாக தரவிறக்கம் செய்யவும், புத்தகங்களை ஆடியோ வடிவில் இடைவெளியின்றி முழுமையாக கேட்கவும் தமிழ் நூலகம் டாட் காமில் இன்றே இணைந்திடுங்கள்.
அரிய தகவல்களை எளிமையாக தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் தமிழ் நூலகம் டாட் காம்.